அஞ்சப்பம் ரெண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேர், ரெண்டப்பம் சில மீன்களை கொண்டு ஏழாயிரம் பேர். அப்படிதானே? கண்ணெதிர நமக்கு எல்லாம் கையில் அப்படி தெள்ள தெளிவாக ஆண்டவர் தந்திருக்கிறாரு. அப்படிதானே? ஆண்டவர் சொல்றாரு, என்ன சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவரை வச்சு சில நேரங்களில் ராத்திரி இப்போல்லாம் கிடையாது, இப்போ ஹோட்டலுக்குலாம் நிறைய வந்துருக்கு. திடீர்னுட்டு விருந்தாட்கள் வந்துடுவாங்க. இல்லைன்னா எங்கள் அப்பா யாராவது தெருவில் போனவங்கள கூப்பிட்டு வந்துடுவாங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கன்னு. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ம் திடீர்னு கூப்பிட்டு வந்துட்டு சாப்பாடு கொடுன்னா கொஞ்சம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தானே தெரியும் பங்கு பங்கு வைக்கிறவங்களுக்கு. அப்படி சொன்னா சொன்னா உடனே எங்கள் அம்மா சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கொஞ்சோண்டு சோறு தான் இருக்கும். எங்கள் வீட்டில் சாப்பாடு எப்படின்னா காலையிலே பொங்கி மத்தியானம் சாப்பிட்டு அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ராத்திரி அதை புழிஞ்சி வச்சு வெண்ணி பிழையுது புழிஞ்சி வச்சு அதில் குழம்பு ஊற்றி, அது குழம்பெல்லாம் சுட வைக்கிறதே கிடையாது, சும்மா அப்படியே ஊற்றி அடிச்சுக்கிறது தான். சரி, அப்படி சாப்பிடதான். அந்த சாப்பாட்லையும் ஜோமணி கொடுத்தா அவங்களும் சாப்பிட்டுட்டு வந்த ஆட்களும் சாப்பிட்டுட்டு ஆ நம்மளும் சாப்பிட்டு நிம்மதியாக இருந்துடலாம் படுத்தலாம். அப்படி ஒரு ஆசீர்வாதம். உங்களுடைய அனுபவம் எப்படி உண்டா? உங்களுக்கு அனுபவம் உண்டா? எனக்கெல்லாம் அப்படி அனுபவம் நிறையா என்ன செய்யும் இருக்கும். ஆண்டவருக்குள்ளே வந்தால் எல்லாமே ஆசீர்வாதம் தான். முந்தி யார் இங்கே இந்த அல்லேலியா அந்த அண்ணாச்சி தெரியுமா, அவங்க இதுலேருந்து பேசிகிட்டு இருப்பாங்க சொல்லுவோம், ஏம்மா கொஞ்சோண்டு காப்பி தான் போடுறா பார்த்துடுங்க, நான்லாம் நிறைய காப்பி குடிப்பேன், குடிச்சிட்டு மீதி நிறையா தாம்மா இருக்கு, ஆண்டவர் ஆசீர்வாதம் அல்லேலியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஒரு நாள். எனக்கு எப்போதும் ஞாபகம் இருக்கும். பாருங்க, ஒரு சின்ன பொருள் கொஞ்சோண்டு காரியம்னாலும் அதை நம்ம ஆண்டவர் கையில கொடுத்துட்டோம்னா அது என்ன செய்வார், ஆசீர்வதித்து என்ன செய்வார் சார். பார்ப்போம், ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக தான் நம்ம என்ன செய்வோம், ஆண்டவர் நம்மளை என்ன செய்தாரு, அழைச்சிருக்காரு. இல்லைங்கிற காரியமே இல்லை என்பதே இல்லை. ஆண்டவருக்கு முடியாத காரியம்னு ஒன்று இருக்கு. இயேசுவால் எல்லாம் கூடுமா கூடாதா? கூடும். முடியுமா முடியாதா? ஆண்டவரால் முடியாத காரியம் ஆனால் ஒன்று இருக்கு. ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்று தெரியுமா? தெரியுமா? சரி, நம்மளை மறக்க முடியாதவரால் என்ன செய்ய முடியாது, நான் மறக்க முடியாது. அது முடியாதானே ஆண்டவரால். ஆண்டவரால் முடிக்க மறக்க முடியாத ஒரு காரியம்னு சொன்னால் நம்மளை அவரால் என்ன செய்ய முடியாது, மறக்கவே முடியாது. அது ஒரு அவருக்கு அது மைனஸ் பாயிண்ட், நமக்கு அது என்னது ப்ளஸ் பாயிண்ட். சரிதா? ஆகையினால நாம எதுக்காக, ஏன்னா நம்ம கூப்பிட்டோடனே அவர் வருவார், கூப்பிட்டோடனே வரும். கா கானாவூர் கல்யாணத்தில் அவர் பிதாவை கூப்பிட்டாரு, வந்தார். அப்படிதானே? நம்ம இப்பவும் கூப்பிடுங்க வருவார். எந்த காரியங்களெல்லாம் எவ்வளவு காரியங்களும் என்ன செஞ்சிருக்காரு, வந்திருக்காரு. நிறைய நேரங்களில் ரொம்ப சிரிப்பாக இருக்கும். நான் இப்படி பேசுகிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த மீட்டிங்களுக்கெல்லாம் அந்த ஆசிரியர்கள் கூட்டத்துக்கெல்லாம் போகும்போது சும்மா உட்காந்து முன்னால் யாராவது பேசிகிட்டு இருப்பீங்க, நம்ம உட்காந்து குறிப்பிட்டு இப்போ இந்த இந்த தலைமை ஆசிரியர் இந்திரா டீச்சர் அவர்கள் பேசுவார்கள்ன்றவ. ஐயோ நம்ம பேர் கேட்கவே இருந்தவங்கள எழும்பிப்போம், என்ன பேசணும் அப்படின்னு. டீச்சர் இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் பேசிருங்கன்னா போகும்போதே ஜெபம் பண்ணிட்டு போகிறது. ஆண்டவரே இப்படி திடீர்னு சொல்லிட்டாங்க, என்ன பேசுறதுன்னு தெரில, நீர் கொஞ்சம் எனக்கு பேசுறதுக்கு வாயில் தந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணிட்டு பேசிட்டு எல்லாரும் சூப்பராக பேசுனீங்கன்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே கிடையாது. என்ன காரியம்னாலும் சரிதான், சின்ன காரியம்னாலும் சரிதான், பெரிய காரியம்னாலும் சரிதான், ஆண்டவன்ட்ட நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்க, அவர் கிளீனாக எல்லாத்தையும் நடத்தி தந்துடுவார். விளங்கியிருக்கா? ஆகையினால எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எந்த காரியத்தையுமே நம்ம சொல்லவே கூடாது. ஆ- ஆண்டவர் வந்து எதுக்காக வச்சிருக்காருன்னா நம்மளை ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி, மற்றவங்க நம்மளை போ பாராட்டும்படியாக, மற்றவங்க நம்ம பார்த்து வியக்கும்படியாக, மற்றவர்கள் நம்மை பார்த்து ஆராய்ச்சி ஆ- ஆச்சரியப்படும்படியாக. அப்ப அதுக்காக தான் அந்த உ- அந்த உலகத்தை நம்ம என்ன செய்யிருக்காரு, அழைச்சிருக்காரு. நம்ம வந்து அதுக்கு பயமா இருக்கு இதுக்கு பயமா இருக்குன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இங்க வந்து உங்களை நான் பூஸ்ட் பண்றதுக்கு தான் வந்திருக்கேன், உங்களுக்கு தெரியாத காரியம் இல்லை. உங்களை இன்னும் அதிகமாக ஆண்டவர்களாக ஊக்கப்படுத்துறதுக்காக தான் இந்த விதமான செய்திகள்லாம் உங்களுக்கு என்ன செய்யுது, கொடுக்கப்படுது.